தான் சந்திச்ச பாலியல் தொல்லைகளை பத்தி மனம் திறந்திருக்காங்க ஒரு பிரபல பாடகி. ஆமாங்க, இவங்க தன்னுடைய குரலால மட்டும் இல்லாம அவங்களுடைய உடையாலுமே ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்தவங்கன்னு கூடி சொல்லலாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, பாடகி ஜொனிதா காந்தி. இவங்க ரீசெண்டா மிகப்பெரிய ஹிட் பாடல்களை கொடுத்திருக்காங்க. முக்கியமா இவங்களுடைய அரபிக்குத்து பாட்டு இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்னு கூடி சொல்லலாங்க. இவங்க ரீசெண்டா தனக்கு நேர்ந்த கசப்பான அனுபவங்களை பத்தி பகிர்ந்திருக்காங்க. இவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராமை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஆண் ஒருவர் தன்னை பத்தி ஒரு மிகப்பெரிய அருவருக்கத்தக்க விஷயத்தை செஞ்சு வீடியோவா போட்டதாகவும், இதை பார்த்து தான் அதிர்ச்சி அடைஞ்சதாகவும், ஆனா இது போன்ற சம்பவங்களை அவங்க பெருசா எடுத்துக்க மாட்டேன்னும் சொல்லியிருக்காங்க. இது அனைத்துமே இவங்களுக்கு ஒரு பாலியல் ரீதியான சீண்டல் தானும், இது போல பலரும் எனக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்கன்னும் மனம் திறந்து சொல்லியிருக்காங்க பாடகி ஜொனிதா காந்தி.